இருக்குது. அவருக்கு நினைவூட்டுறதுக்கு தான் கூட்டம். நாளைக்கு இங்க இருந்து கடத்தப்படுற கல்லை கொண்டு போய் கேரளால ஒரு நாளைக்கு இங்க 1000 லோடு போகுதுங்க. 1000 லோடு கேரளால மலை இல்லையா? கேரளாக்குள்ள நம்ம போயிருக்கோம்ல, ஏன் நம்ம ஊரை சுத்தி இருக்கவங்க எத்தனை பேர் கேரளால வேலை பார்க்குறீங்க? கேரளால மலையே இல்ல, அங்க ஒரு மலை கூட இல்ல. ஏன் மலையை உடைக்க வேண்டியதானே? அவன் சோறுதிங்க, சோத்துல உப்பு போட்டுதீங்க, மலையில கை வச்சுனா கழுத்துல கத்தி வச்சிருவான். யாரு? கவர்மெண்ட். நீங்களும் நானும் கிடையாது, அரசாங்க சட்டம். ஆத்து மணலை 3 அடிக்கு மேல அள்ளக்கூடாது. அரசு அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்கு. மலையை தொடவே கூடாது. அவன் வீடு கட்டல, அவன் வீடு கட்டல. எங்கிட்டா இழிச்சா போயிருக்கான்னு பார்க்க தமிழ்நாட்டுக்காரன் தான் இழிச்சா பேரா இருக்கான். முதலமைச்சர் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு படுத்துக்கிறேன். இங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த துறையில இங்க இருந்து தென்காசி வரைக்கும் போய் செக் போஸ்ட் புளியரையில போய் பாருங்க. எங்க ஒண்ணு இல்லைங்க, ஒரு மீன் வண்டிங்க, மீன் வண்டி அங்க இருந்து மீனை கொண்டு வருவான், இங்க கொண்டு வந்து போடுறதுக்கு வருவான். மீனை போட்டுட்டு அந்த வண்டி கேரளா வண்டி KL எழுதிருக்கு பாருங்க. ரோட்ல ராஜபாளையத்துல இருந்து நீங்க போகும்போது பாருங்க, பின்னாடி இருந்து டயர் ஒரு டீப் மாதிரி மாட்டிருப்பாங்க. அந்த டீப்ல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சுக்கிட்டே போகும். நீங்க என்ன நினைப்பீங்க? இறுக்கி கட்டிருப்பான் இருக்கும், கொஞ்சம் லூசா இருக்குமா இருக்கும், சொட்டு விட்டுக்கிட்டே போகுதுன்னு நினைப்பீங்கள. பாடுற வரைக்கும் தான் சொட்டு விடும். எது புளியற பாடுற வரைக்கும் தான் தண்ணி சொட்டும். அதுக்கப்புறம் வாழை சுருட்டி உள்ளே வச்சுக்கிறோம். கேரளாக்குள்ள போய் சொட்டு விட சொல்லுங்க, கேரளாக்குள்ள அதை அப்படியே தண்ணியை உருவிட்டுக்கிட்டே ஓட சொல்லுங்க, ஒன்னும் பண்ண முடியாது. இதே பாவூர் சத்திரம் இருக்குல்ல, பாவூர் சத்திரத்துல இருந்து வாழை ஏத்திட்டு போறோம். பாவூர் சத்திரத்துல இருந்து கேரளாக்கு வாழை போகுது. வாழை சும்மா வைக்க முடியுமா? வண்டியில வைக்கும் போது கொஞ்சம் வாழை சருகு கிருகு அந்த இலையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படித்தானே கட்டிட்டு போவாங்க. அங்க போய் வாழையை போட்டுட்டு அந்த சருகு எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு தான் கொண்டு வருவான். கேரளால கீழே போட விட மாட்டான். ஏன்? வாழை நம்மகிட்ட இருந்தானே போகுது, அந்த கழிவு இறக்க வேண்டியதானே, இறக்க மாட்டான். ஏன் அவனுக்கு இருக்கு? அவனுக்கு மண்ணை பற்றி, மண்ணை வளங்களை பற்றி அக்கறை இருக்கு. ஏன்னா இந்த மண்ணானது, இந்த மலையானது நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. நாளைக்கு பிறக்க போற 4 தலைமுறைக்கும் இந்த மண் மனிதர்கள் வாழ்கிற அத்துணை தலைமுறைக்கும் சொந்தமானது. அதை இந்த தலைமுறையில அழைச்சிடக்கூடாது அப்படின்னு அவன் உறுதியா இருக்கான். அதனாலதான் சொன்னேன், அவன் ஜோறுதீங்க, சோத்துல உப்பு போட்டு திங்கான்னு. நீங்க என்ன திங்கிறீங்க அப்படின்னு இங்க இருக்க ஆட்சியாளர்கள் அவங்க தான் உணரணும். உடனே எங்கிட்ட வந்து அப்ப எங்க முதலமைச்சர் என்ன திங்காரு, எங்க முன்னாள் முதலமைச்சர் என்ன திங்காரு ஏன் கேட்க கூடாது. அவங்க தான் முடிவு பண்ணணும். அவர் சோறு தின்னா, அவர் சோத்துல உப்பு போட்டு தின்னா அவர் ஆட்சி தானே இருக்குது. தடுத்து நிறுத்தல. இன்னைக்கு ஏங்க மனு புகாருக்கு மனு கொடுத்து பதில் கொடுத்து 3 மாசம் ஆச்சுங்க. 3 மாசம் ஆச்சு வட்டாட்சியர் என்னது இங்க அனுமதி இல்லாம அள்ளிட்டாங்கன்னு ஏன் நடவடிக்கை எடுக்கல? அனுமதி இல்லாம அள்ளிட்டாலும் அவரே அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து அந்த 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 விஇஓக்கும் இந்த பஞ்சாயத்து இஓக்கும் அப்படியே காவல்துறையில் இருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளருக்கும் நான் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன், நீங்க தடுத்து நிறுத்துங்க. சரி, அவங்க தடுத்து நிறுத்தல, நீங்க ஏன் கேட்கல? அவங்க தடுத்து நிறுத்தல தலைவா, நீங்க திருப்பி ஏன் கேட்கல? அவன் அள்ளிக்கிட்டே இருக்கானு, மறுபடியும் மறுபடியும் அள்ளுவதை நிறுத்தவில்லையே, ஏன் நீங்கள் திருப்பி அதை தட்டி கேட்கவில்லை? கேட்டுக்கணும்ல. இந்த நாட்டில் கூடிய மக்களின் வரிப்பணம் போல இன்னைக்கு வரி நீங்க சொன்னான்ல, இதுல இருந்து என்ன கிடைச்சிருது? யாருக்கு என்ன கிடைக்கும்? கலாணி பில்கா கிடைக்கும். திமுக காரனுக்கு வண்டிக்கு 100 ரூபா, அதிமுக.